பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அண்ணி வாங்க வாங்க, கொண்டாங்க அண்ணி அந்த பைய.
வரேன் வரேன். என்னை எதிர்பார்த்து கதவுகிட்டே நிக்கிற போல.
ஆமா அண்ணி, எத்தனை மாசம் கழிச்சு எங்க வீட்டுக்கு வரீங்க. இப்படி உட்காருங்க, இந்தாங்க இந்த மோரை குடிங்க.
கொண்டா கொண்டா, நாவெல்லாம் வறண்டு கிடக்கு. ஆமா, எங்க பிள்ளைங்க சத்தத்தையே காணோம்.
இவ்வளவு நேரமும் அத்தை எப்ப வருவாங்க அத்தை எப்ப வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்பதான் பக்கத்துல விளையாட போனாங்க. நீங்க கொஞ்சம் ஓய்வெடுங்க, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன்.
ஆகட்டும் புள்ள, இந்தா உனக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாம் செஞ்சு கொண்டாந்துருக்கேன்.
கொண்டாங்க கொண்டாங்க, என் பிள்ளைகளுக்கும் இந்த பலகாரங்கள்லாம் ரொம்ப பிடிக்குமே.
அத்தை செஞ்ச பலகாரம் மட்டும்தான் பிடிக்குமா?
அதை விட அத்தையையும் ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்களுக்கு மட்டுமா, எனக்கும் தான் அண்ணி.
அட, இது என்ன சிப்பியிலேயே செஞ்ச பொம்மை மாதிரி இருக்கு.
போன வாரம் நம்ம ஊர்ல மீன் கண்காட்சி போட்டிருந்தாங்க அண்ணி. அங்க பிள்ளைகளை கூட்டிட்டு போயிருந்தோம். பிள்ளைங்க இந்த பொம்மைய ஆசைப்பட்டு வாங்கினாங்க.
ரொம்ப அழகா இருக்கு மருதாணி, அதுல எம்புட்டு வேலைப்பாடு பாரு.
அண்ணி, அங்க எத்தனை வகையான மீன்கள் இருந்துச்சு தெரியுமா? பல வண்ணங்கள்ல பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்க ஆசையா இருந்துச்சு. நட்சத்திர மீன், கடல் குதிரை, இதையெல்லாம் பிள்ளைங்க ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. அது மட்டுமா, புது வகையான மீன்களையும் தெரிஞ்சுக்கிட்டோமே.
நீ சொன்னதும் தான் எனக்கும் நினைவுக்கு வருது.
என்ன நினைவுக்கு வருது?
நானும் எங்க தோழிகளும் எங்க ஊர்ல மீன்வள கல்லூரிக்கு போயிருந்தோம். அங்க ஒரு கண்காட்சியும் நடந்துச்சு. அடே அப்பா, நீ சொன்ன மாதிரி அங்கேயும் பல பல வண்ணங்கள்ல புது புது மீன்களை பார்த்து ரசிச்சோம்.
நெசமாவா அண்ணி? வீட்டுக்கு ஏதாச்சும் மீன் வாங்குனீங்களா?
ஆமாம் புள்ள, ரெண்டு சிறுசா வாங்கி போட்டிருக்கேன். சிவப்பு நிறத்துல ஒண்ணும் மஞ்ச நிறத்துல ஒண்ணும். அது மட்டும் இல்ல புள்ள, கடல் வளத்தை பேணி பாதுகாக்க வேண்டிய அவசியத்தையும் இன்ன பிற முக்கியமான தகவல்களையும் நாங்க அங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
அண்ணி, இது போல இடங்களுக்கு என்னையும் கூட்டிட்டு போயிருந்தீங்கன்னா நானும் வந்து அந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சிருப்பேன்ல.
நீயும் தெரிஞ்சுக்கணும் அப்படிதானே?
ஆமா அண்ணி.
காக்க வேண்டிய கடல் வளம் பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எடுத்து சொல்ல வாராங்க பொன்னேரி Dr.M.G.R. மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர்கள் முனைவர் இல. சுருளிவேல், முனைவர் ச. சுதன், ப. பவின்குமார், முனைவர் ச. அருணா, முனைவர் ரா. வேல்முருகன், திருவள்ளூர் மாவட்டம் திருமலை நகர் D.பிரபு, கோட்டைக்குப்பம் S.பெருமாள் இவங்கெல்லாம்.
கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் இல சுருளிவேல் அவங்க கடல் வழி வணிகம் எம்புட்டு முக்கியம், கடலோர மக்கள் கடல்சார் தொழில முன்னேற என்னென்ன வழிங்க இருக்கு, அதோட கடல் வளங்களை எப்படி பாதுகாக்கணும், இத பத்தியெல்லாம் விரிவா எடுத்து சொல்றாங்க, கேட்டுப்போம்.
எந்த ஒரு கடல்சார் பணி உற்பத்திக்கும் கடல் வளம் மிக அவசியமான ஒன்றாகும். நாட்டின் சர்வதேச கணிசமான பங்களிப்பு கடல்சார் தொழில்களாகும். இந்த துறை நாட்டின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதிலும் பொருளாதார நடவடிக்கைகளிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறது. தற்போது நாட்டின் பதிமூணு பெரிய துறைமுகங்களும் இருநூத்தி அஞ்சு சிறிய அளவிலான துறைமுகங்களும் இருக்கின்றன. கடல் போக்குவரத்து என்பது ஒரு நாட்டின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான முக்கியமான உள்கட்டமைப்பாகும். இதனை துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர் வழிகள் அமைச்சகம் நிர்வகிக்கிறது. அரசு பல எதிர்கால திட்டங்களையும் தீட்டி வருகிறது. இதில் ஒன்று சாகர்மாலா திட்டம். கடலோர பகுதியில் வாழும் மக்களுக்கு கடல்சார் உற்பத்தி பண்டங்களை விரைவில் கொண்டு செல்லும் வசதிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு அங்கமாகும். இது மீன்வள மேம்பாட்டுக்கான ஐந்தாண்டு திட்டமாகும். இது நாட்டின் துறைமுகம் சார்ந்த வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்தின் முதன்மையான திட்டமாகும். மத்திய அரசு, மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் உள்நாட்டு மீன் உற்பத்தி பெருகிக் கொண்டே வருகிறது. தற்போது இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு உள்நாட்டு மீன் உற்பத்தி பன்மடங்கு அதிகரிக்க தொடங்கிவிட்டது. சீனா மற்றும் இந்தோனேசியாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய மீன் உற்பத்தியாளராக திகழ்கிறது. கடல் மீன்வளம் சீரான நிலையில் இருப்பதோடு அதன் மதிப்பிடப்பட்ட உற்பத்தி திறன் ஐந்து புள்ளி மூணு ஒன்று மில்லியன் மெட்ரிக் டன் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்நிலை எதிர்காலத்தில் அதிகரித்தால் நமது நாட்டின் மக்கள் தொகை உயர்வதற்கேற்ப உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். கடந்த முப்பது ஆண்டுகளில் வளர்ப்பு மீன் உற்பத்தியின் பெரும் வளர்ச்சி ஏற்பட்டு உலகிலேயே இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. மகிழ்ச்சி தரும் விஷயம். முக்கியமாக கடல் வளத்தை ஒற்றுமை பொருளாதாரத்தின் மூலம் நீண்டகால அதிக மீன் உற்பத்திக்கும் எதிர்கால தலைமுறையினருக்கு பயன்படக்கூடிய நிலையை உருவாக்க முடியும். ஒரு கிராமத்தில் பல்வேறு சமூக குழுக்கள் ஒற்றுமையுடன் உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது நிச்சயம் கடல் வளத்தை மட்டுமல்லாமல் எல்லா வளங்களையும் பாதுகாக்க முடியும்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூல்.
இது தெரியுமா உனக்கு? ஆமைகளோட இதயம் மெதுவா துடிக்கிறதால தான் அது ரொம்ப வருஷம் உயிர் வாழுதாம்.
இது தெரியாது எனக்கு.
கடல் ஆமைகள்லயே பல வகை இருக்கு. அதோட ஆமைகளால பல நன்மைகளும் இருக்கு. இத பத்தியெல்லாம் விரிவா எடுத்து சொல்றாங்க கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் ச. சுதன் அவங்க.
உலகளவில் கடலாமைகள் வெப்ப மற்றும் மிதவெப்ப மண்டல பகுதிகளில் பரவி காணப்படுகின்றன. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய கடலோர பகுதிகளிலுமே வந்து ஐந்து வகையான கடலாமைகள் வந்து பொதுவாக காணப்படுகின்றன. அவை சிற்றாமை, பச்சையாமை, அழுங்காமை, பெருந்தலையாமை, தோலாமை. அதிக அளவில் காணப்படக்கூடிய ஆமையும் சிற்றாமை தான். அது மட்டும் இல்லாமல் இருக்கிறதுலே வந்து மிகச்சிறியதும் இந்த சிற்றாமை. பச்சை ஆமை பார்த்திங்கன்னா ஆமையோட ஓட்டு பகுதிகளில் வந்து அதிக அளவில் பச்சை நிறம் காணப்படும். உலகில் இது இரண்டாவது பெரிய ஆமை வகையை சார்ந்தது. அழுங்காமை இவை பருந்துகளை போன்ற அலகுகளை கொண்ட ஆமை. இது அழகிய ஓடுகளை கொண்டதும் இந்த ஆமை தான். பெரும்பாலும் மஞ்சள் அல்லது பழுப்பு நிறத்தில் காணப்படும். அடுத்து பெருந்தலை ஆமை. இவை பெரிய தலைகளை உடைய ஆமை என்பதனால் இப்பெயர் பெற்றது. அடுத்ததாக தோலாமை. ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னா மற்ற நான்கு வகையான ஆமைகளுக்கும் வந்து ஓடு இருக்கும். ஆனால் இந்த தோலாமைக்கு மட்டும் வந்து மேற்பரப்பு ஓடுகளில் வந்து ஐந்து முகடுகள் காணப்படும். அந்த ஐந்து முகடுகளை வந்து நம்ம ஆங்கிலத்தில் ரிட்ஜர்ஸ்னு சொல்லுவோம். கடலாமைக்கு பொதுவாகவே வந்து தான் எங் பிறக்கிறோமோ அந்த கடற்கரையிலேயே திரும்ப வந்து முட்டையிடக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கிறது. கடலாமைகள் வந்து கடற்கரையிலே வந்த பிறகு ஐம்பது முதல் எண்பது சென்டிமீட்டர் ஆழத்திற்கு குழி தோண்டி அதில் நூறு முதல் நூற்றி ஐம்பது முட்டைகள் வரை இடும். இம்முட்டைகள் பொரிப்பதற்கு ஏழு முதல் பத்து வாரங்கள் ஆகும். கடல் ஆமைகள் பொதுவாக வந்து கடல்ல இருந்து மிதக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மட்டுமே உட்கொண்டு வாழும் தன்மையுடையது. மேலும் பொருளாதாரம் வாய்ந்த மீனினங்களின் குஞ்சுகளை உணவாக உட்கொண்டு வாழும். அதிலும் அதிகப்படியான உண்ணக்கூடிய சொறி மீன்களை விரும்பி உண்பதால் அதிக பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த மீனினங்களின் உற்பத்திக்கு ஆமைகள் மறைமுகமாக உதவி புரிகின்றன. அது மட்டுமின்றி அதிகமாக வளரும் கடற்புட்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் கடல்வாழ் உயிரினங்களின் இனப்பெருக்கம் மற்றும் வளர்ச்சிக்கு அதிகப்படியாக இந்த கடலாமைகள் உதவி புரிகின்றன. மனிதர்களாகிய நாம் அதிக வணிக நோக்கத்திற்காக கடலாமைகளை பிடிப்பதன் மூலமாகவும் கடலாமைகளின் முட்டைகளை சட்டவிரோதமாக திருடுவதாகவும் மக்கள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பைகள், அதாவது நெகிழி பைகள், தொழிற்சாலைகளிலிருந்து வெளிவரும் கழிவுப் பொருட்களால் கடலாமைகளுடைய வாழ்விடங்கள் அழிக்கப்படுகிறது. முட்டையிடும் சாத்தியங்களும் அதிக அளவில் பாதிப்படைகின்றன. கடலாமைகளை பாதுகாப்பதற்காக இந்த ஐந்து வகையான கடலாமைகளையும் இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டின் படி பட்டியல் ஒன்றில் சேர்க்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆபத்துக்குள்ளான இயற்கை விலங்கு மற்றும் தாவரங்களின் சர்வதேச வர்த்தகம் பற்றிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில், அதாவது ஆங்கிலத்தில் CITES, Convention of International Trade in Endangered Species of Wild Fauna and Flora, பிற்சேர்க்கை ஒன்றில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆகையால் இவற்றை பிடிப்பதோ அல்லது வைத்திருப்பதோ சட்டப்படி குற்றமாகும். மீனவர்கள் பயன்படுத்தும் மீன்பிடி வலைகளில் ஆமைகள் பிடிபடாமல் இருக்க அல்லது பிடிபட்டால் அவை தப்பிச் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் வசதிகளை அமைக்க மீனவர்கள் முன்வர வேண்டும். அதாவது ஆங்கிலத்தில் டிஇடி என்று சொல்லப்படும் டர்ட்டில் எக்ஸ்க்ளூடர் டிவைஸ் மீன்பிடி வலைகளில் பொதுவாக லான்ச் இழுவலைகளில் பொருத்தப்பட வேண்டும்.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
ஏன் புள்ள மருதாணி, பவளப்பாறைய பத்தி தெரியும் தானே? பச்சை, கருஞ்சிவப்பு, பழுப்பு, மஞ்சள் இப்படி பல நிறங்கள்ல இருக்குமே. ஏராளமான உயிரினங்கள் வாழ இது இடமா இருக்கிறதோட கடல் வளத்துக்கு முக்கிய காரணமா இருக்கு. அதே போல கடற்புற்கள் கடல் வளத்துக்கு ரொம்ப அவசியம். இது எங்க இருக்கு, நமக்கு இது எப்படி பயனுள்ளதா இருக்கு, இந்த கடற்புற்களை அழியாம எப்படி பாதுகாக்கலாம் எடுத்து சொல்றாங்க கல்லூரியின் உதவி பேராசிரியர் ப. பவின்குமார் அவங்க.
இவர் சொல்ல போற தகவல் புதுசா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடற்புற்கள் என்பது நமது தரையில் காணப்படக்கூடிய புற்களைப் போன்றே அதற்கென்று வேர், தண்டு, இலை, பூக்கள் ஆகிய பாகங்களை கொண்டு காணப்படக்கூடிய ஒரு சிறப்புமிக்க தாவரமாகும். பல்வேறு வகையான உயிரினங்களுக்கு இந்த கடற்புல் படுகைகள் வாழிடமாக விளங்கி வருகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட முன்னூற்று நாற்பது உயிரினங்கள் இந்த கடற்புற்களையே உணவாகவும் உட்கொண்டு இந்த கடற்புல் சூழ்நிலை மண்டலத்திலேயே தங்குமிடமாகவும் ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து வருகின்றன. இயற்கை பேரிடர்களிலிருந்து கடலினையும் கடல் அரிப்பினையும் கடலோர பகுதியினை சார்ந்து வாழக்கூடிய மனித வாழ்விடங்களையும் பாதுகாப்பதில் இந்த கடற்புற்கள் இன்றியமையாத பணியினை செய்து வருகின்றன. கார்பன் சீக்வஸ்ட்ரேஷன், அதாவது வளிமண்டலத்தில் உள்ள கார்பனையும் நீரில் காணப்படக்கூடிய கார்பனையும் வளிமண்டலத்திலிருந்து கார்பனை பிரித்து கடற்புற்கள் தன் வேருக்கடியில் சேமித்து வைக்கின்றன. இதன் மூலம் வளிமண்டலத்தில் காணப்படக்கூடிய கார்பன் டை ஆக்சைடின் தாக்கத்தினையும் அதேபோல் நீர் சூழல் மண்டலத்தில் காணப்படக்கூடிய கார்பன்களின் தாக்கத்தினையும் குறைத்து அந்த கார்பன்களை தன்னுள்ளே சேமித்து வைக்கின்றன. இதே பணியைத்தான் நம்முடைய மலைக்காடுகளும் மற்ற காடுகளும் செய்து வருகின்றன. ஆனால் நமது பெரிய பெரிய மலைக்காடுகள், அடர்ந்த காடுகளை ஒப்பிடும்பொழுது இந்த கடற்புற்கள் அதிகப்படியான கார்பன்களை தன்னுள்ளே சேமித்து வைத்துக் கொள்வதன் மூலம் உலக வெப்பமயமாதலையும் கட்டுப்படுத்துகின்றன. ஆர்கானிக் கார்பன் என்று சொல்லக்கூடிய கரிம கார்பன்களை இந்த கடற்புற்கள் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பரப்பி அங்கே உணவுச் சங்கிலியினை பலப்படுத்தவும் உணவு உற்பத்தியினை அதிகரிக்கவும் வழிவகை செய்கின்றன. இன்றைய நவீன காலகட்டத்தில் கடற்புற்கள் பல்வேறு மருத்துவ கண்டுபிடிப்புகளிலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மீன்பிடிப்பில் இழுவலைகள், மடிவலைகள் போன்றவற்றை நாம் கடற்படுகைகளில் பயன்படுத்தும் பொழுது அத்தகைய வலைகள் கடலின் அடிமட்டத்தோடு சேர்த்து இழுக்கப்படும் பொழுது கடலின் அடியே காணப்படக்கூடிய கடற்புற்கள் ஒட்டுமொத்தமாக சிதைந்து அழிந்து போகின்றன. இதனால் கடற்படுகைகளில் காணப்படக்கூடிய பல்வேறு வகையான அரிதான உயிரினங்களும் அவற்றினால் இடப்பட்ட சின்ன சின்ன முட்டைகளும் மீன் குஞ்சுகளும் அழிந்து போவதோடு கடற்புல் சூழல் மண்டலமும் மொத்தமாக சேதமடைகிறது என்பதை நம் மீனவர்களும் பொதுமக்களாகிய நாமும் கடலோரங்களில் நம்முடைய செயல்பாடுகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். கடற்புற்களையும் நாம் பல்வேறு செயற்கை முறையிலும் பாதுகாக்கப்பட்ட தொட்டிகளிலும் வைத்து வளர்த்து அதனை கடலில் குறிப்பிட்ட இடங்களில் மறுநடவு செய்து மறுசீரமைப்பு தொழில்நுட்பத்தின் மூலம் அதிகளவில் பயிர் செய்து நடவை செய்து கடலில் காணப்படக்கூடிய கடற்புட்படுகைகளின் அளவினை அதிகரிக்க செய்யலாம்.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
மருதாணி, சுருள் பாசி இத பத்தி கேள்விப்பட்டிருக்க தானே? இந்த சுருள் பாசிய மருத்துவ குணம் இருக்கிறதால எல்லாரும் இப்ப எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இதுல என்னென்ன நற்குணங்கள் இருக்கு, எந்த மாதிரியான தண்ணி சுருள் பாசி வளர்றதுக்கு ஏதுவா இருக்கும், அது மட்டும் இல்ல இத நாமளும் வளர்த்து லாபம் பார்க்கலாம் புள்ள.
இது தெரியாது எனக்கு.
அத பத்தியெல்லாம் எடுத்து சொல்றாங்க கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் ச. அருணா அவங்க.
ஸ்பைருலினா எனப்படும் சுருள் பாசி என்பது நீலப்பச்சை பாசி வகையினை சார்ந்த ஒரு நுண்பாசி ஆகும். இப்பாசியின் பின்னி பிணைந்த இலைகள் ட்ரைகோம் என அழைக்கப்படுகின்றன. இந்த ட்ரைகோம்களில் காற்று பைகள் காணப்படுகின்றன. இது இவற்றின் மிதப்புத்தன்மைக்கு உதவுகிறது. எளிதில் ஜீரணம் அடையும் தன்மையுடையது. மேலும் இப்பாசி நன்னீர், உவர்நீர் ஆகிய எவ்வகை நீரிலும் வளரும் தன்மையுடையது. இதர பாசிகளின் மாசுபாடு இந்த பாசி வளர்ப்பில் ஏற்படுவதில்லை. எனவே இந்த நுண்பாசியினை எளிதில் வெளிப்புற தொட்டிகளில் உற்பத்தி செய்து நாம் அறுவடை செய்யலாம். பொதுவாக பத்து மீட்டர் நீளம், மூணு மீட்டர் அகலம் கொண்ட தொட்டிகளில் ஐம்பது சென்டிமீட்டர் உயரம் கொண்ட தொட்டிகள் அமைக்கலாம். இது ஸ்பைருலினா வளர்ப்பிற்கு மிக ஏற்றது. இவ்வகை தொட்டிகளில் ஸ்பைருலினா வளர்ப்பதற்கான உரக்கலவையினை நாம் இட வேண்டும். இவ்வாறு வளர்க்கப்படும் ஸ்பைருலினாவினை தினமும் மணிக்கொரு முறை நாம் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். இதன் மூலம் எல்லா நிலையில் உள்ள சுருள் பாசிகளுக்கும் வேண்டிய சூரிய ஒளி மற்றும் உரச்சத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. நன்கு வளர்ந்த பாலாடை போன்று ஸ்பைருலினா ஏடு படிந்து வரும் சூழ்நிலையில் நாம் அறுவடை செய்ய வேண்டும். ஸ்பைருலினாவினில் மனித வாழ்விற்கு தேவையான புரதச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் ஆகியன நிறைய காணப்படுகின்றன. இதில் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து சதவீதம் புரதம் காணப்படுவதால் இதனை புரத பெட்டகங்களாக பயன்படுத்துகின்றனர். இந்த ஸ்பைருலினாவில் தாவர சத்துக்களான காமோலினோலெனிக் அமிலம், கந்தக கொழுப்புகள், கிளைகோலிப்பிடுகள் மற்றும் கார்போஹைட்ரேட் சத்துக்களும் அடங்கியுள்ளன. எனவே இவ்வகை ஸ்பைருலினாவினை உற்பத்தி செய்து நாம் வளம் பெறலாம்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பிள்ளை, மீன் பிடிக்கிறதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. மீனவர்களுக்கு அரசோட நலத்திட்டங்களும் நிறைய இருக்கு. ஒரு சாலையில நாம இந்த பக்கம் போகணும், இங்க வண்டியை நிறுத்தக்கூடாது, இப்படின்னு சில பல வரைமுறைகள் இருக்கு. அதே போல கடல்லையும் இம்புட்டு தூரம் தான் போய் மீன் பிடிக்கணும், அங்கிட்டு போக கூடாதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க? இதையெல்லாம் விரிவா எடுத்து சொல்றாங்க கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் ரா. வேல்முருகன் அவங்க.
மீன்பிடி தொழில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஒரு முக்கிய பங்காற்றுக்குது. இழுவை மடி என்று சொல்லிட்டு ஒன்று பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனுடைய பயன்பாடுகள்லாம் வந்த பிறகு தான் நமக்கு வந்து என்னாச்சு, மீன் வந்து பிடிப்பு வந்து அதிகமாகிடுச்சு, பக்க விலைகளும் வந்து அதிகரித்து காணப்பட்டுட்டே இருக்குது. ஒரு வாட்டர் பாடி நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இயற்கை சமநிலையை வந்து மெயின்டைன் பண்ணணும். குறிப்பிட்ட ஒரு மீன் இனங்களை நம்ம அழிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த இயற்கை சமநிலையை பாதிப்புக்குள்ளாகி அந்த இடத்துல வந்து மீனுடைய ஸ்டாக்குன்னு சொல்லக்கூடிய ரிசோர்ஸ் வந்து ரொம்ப வந்து அழியிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அனைத்து மீன்பிடி துறைமுகங்களும் வந்து மீன்பிடி மேலாண்மை சங்கம் வந்து இருக்குது. அதில் வந்து மீனவர்கள் தான் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க, கூட வந்து அரசு அதிகாரிகள் இருக்காங்க. ஸோ அவங்களா சேர்ந்து அந்த மீன்பிடி துறைமுகத்தை வந்து எப்படி சிறப்பாக சுகாதார முறையில் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய ட்ரைனிங்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய அவேர்னஸ்லாம் இப்போ வந்துகிட்டு இருக்கு. அது ஒரு நல்ல ஒரு சிறந்த முறை. பொறுப்பான மீன்பிடி முறைகளுக்குன்னு எதுவும் சட்ட விதிகள் இருக்குதா அப்படின்றத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உணவு மற்றும் விவசாய நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வந்து பொறுப்பார்ந்த மீன்பிடிப்புக்கான வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இன்டர்நேஷ்னலே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து ஃபிஷிங் மட்டும் கிடையாது, மீன் வளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வளர்க்குறதுக்கு, மீன் ஏற்றுமதி பண்ணுறது, இறக்குமதி பண்ணுறது எல்லாத்துக்கும் வந்து கூட் பண்ணாங்க. பர்டிகுலராக வந்து பொறுப்பார்ந்த மீன் பிடிப்பு ரூல்ஸை பற்றி ரெகுலேஷன் பற்றி இன்டர்நேஷ்னலாக வந்து நமக்கு வந்து அவங்க வந்து கோட்பாடெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் முக்கியமான இது என்ன சொல்கிறாங்கன்னா அபாயகரமான மீன் பிடிப்பு முறைகள் வந்து இருக்கக்கூடாது. தென் நமக்கு வந்து மீன்பிடி விகிதம் வந்து புதுப்பிக்கிற மாதிரி இருக்கணும். தமிழ்நாட்டில் வந்து மீனுக்கான இனப்பெருக்க காலங்களில் வந்து சரியான முறையில் இருக்குதா, அதுக்கான தடைக்காலம் வந்து கரெக்டான போயிட்டு இருக்கான்ற திட்டங்கள்லாம் இப்போ ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பவளைப்பாறைகள், சதுப்பு நிலங்கள் இந்த மாதிரி இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான இடம். ஸோ அந்த மாதிரி பவளப்பாறைகள்லாம் இருக்கிற இடத்துல வந்து மீன் பிடிக்கிறது, குறிப்பாக வந்து இந்த இழுவை மடி, ட்ரால் நெட்டுன்னு சொல்லக்கூடிய இழுவை மடிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் கிரவுண்ட் என்னன்னா நர்சரி கிரவுண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம மீன் குஞ்சிலாம் போயிட்டு அங்கே தான் வளர்ந்து தங்கியிருந்து சாப்பிட்டு வளரக்கூடிய இடங்கள். அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம டேமேஜ் பண்ணும்போது என்னென்னா மீன் வளம் பெரிதாக பாதிக்கப்படும். மீனவர்களுக்கு வந்து நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, நம்ம கடற்கரையில் என்னென்ன மீன் இனங்கள் இருக்கிறது, அது எதெல்லாம் வந்து அழியும் தருவாயில் இருக்கிறது, எதுக்கெல்லாம் தடை பண்ணியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். இந்த மீன் இனங்களுடைய வாழ்நாள் டியூரேஷன் தெரியணும். டேட்டாலாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம மீன் வள பல்கலைக்கழகத்தையும் ரெகுலர் பயிற்சியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது போக வந்து தமிழ்நாடு அரசால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லக்கூடிய அந்த சட்ட விதிகளை வந்து பற்றி தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் வந்து இப்போ டிரைவர்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொறுப்பான முறையில் வந்து எப்படி ஆக்சிடென்ட் இல்லாமல், பார்டர் கிராசிங் இல்லாமல், எப்படி ப்ரொஹிபிட்டட் ஏரியாலாம் எப்படி கண்டுபிடிக்கணுன்ற மாதிரிலாம் மீனவர்களுக்கும் டிரைவிங்குக்கும் வந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சி மூலயமா அவங்களுக்கு வந்து படகு ஓட்டுநர் உரிமம் வந்து வாங்குறதுக்கான ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
புள்ள, மீன் பிடிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்ல. நானும் வலைய போட்டேன், மீன் மாட்டுச்சு, கொண்டாந்து வியாபாரம் செஞ்சு லாபம் பார்த்தேன்னு கிடையாது. என்னென்ன மீன் வகைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடணும், எந்தெந்த மீனை பிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கிடணும், எந்த மீனுக்கு எந்த வலைய பயன்படுத்தணும், எந்த வலைய பயன்படுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும், காலநிலை மாற்றங்களை தெரிஞ்சுக்கணும், எப்பப்ப மீன் பிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். மீனவர்களுக்கான புது புது தொழில்நுட்பங்க இருக்கு, அரசோட திட்டங்களும் இருக்கு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கடல்லையே இறங்கணும். என்ன ஏதுன்னு விரிவா சொல்றாங்க திருவள்ளூர் மாவட்டம் திருமலை நகர் டி பிரபு அவங்க.
மீன்பிடி தொழில் அப்படிங்கிறத சிறப்பாக செய்துட்ருக்கிறத நாங்கள் கேள்விப்பட்டோம். அதை பற்றி சொல்லுங்களேன்.
கட்டு மரத்துலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி மரைன் இன்ஜின் போட்டு வச்சு தொழில் பண்ணிகிட்ருக்கோம். முதல் முதல்ல சிறு குறு தொழில் மாதிரி தான், கிட்டத்தட்ட பக்கத்தில் மட்டும்தான் போகுவோம். அந்த கட்டு மரன்றதுனால தண்டு போட்டு தான் போவோம். இப்போது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே போகிற அளவுக்கு மானியம் கொடுத்து இன்ஜின் வாங்கி ஃபைபர் போட்டு வாங்கி இப்போ தொழில் பண்ணி தொழில் மேம்பட்டுருக்கு எங்களுக்கு.
இப்போ ஆரம்பத்தில் இந்த கட்டுமரத்தில் போயிட்டு மீன் பிடிக்கும்போது எவ்வளவு தூரம் வரைக்கும் போவீங்க?
அப்போ வந்து கட்டு மரத்தில் துடுப்பு போட்டு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தான் போய் தொழில் பண்ண முடியும். இப்போது தொழில் வளர்ச்சி ஆனதுனால இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளவே போவோம். ஒவ்வொரு மீன் வகைக்கும் ஒவ்வொரு மீன் வலை வச்சுருக்கோம். அப்புறம் சின்ன சின்ன சிறு மீன்களுக்கு அதுக்கு ஒரு தனி வலை, நவர வலை. அதாவது ஒரு சில மீன்களுக்கு தேவையான வலை மட்டும் கிடைக்கும். ஆனால் மழைக்காலங்களில் எல்லா வகை மீனும் சேர்ந்து மொத்தமாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வலை வச்சிருக்கோம்.
சில வலைகள்லாம் இதில் பயன்படுத்தக்கூடாது, இப்போ சின்ன சின்ன மீன்கள்லாம் அகப்படும்,
ஆமாம் சார். அதாவது சிறிய வகை மீனை நாங்கள் பிடிச்சிட்டோம்னா மறுபடியும் பாதிக்கப்பட போகிறது மீனவ இனம் தான். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த மாதிரி மிகச்சிறிய குறுகிய மீன்களை நாங்கள் பிடிக்க மாட்டோம்.
மீன்பிடி தடைகாலம் அப்படின்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம் சார். இப்போது சமீப காலமாக அறுபது நாள் ஆக்கிட்டாங்க. அறுபது நாளாக நாங்கள் தொழிலுக்கு யாரும் போகிறதில்ல.
அந்த காலத்தில் மற்ற இதர வேலைகள்லாம் என்ன செய்வீங்க?
இப்போது இந்த மாதிரி தடை காலங்களில் வீட்டில் இருந்து சும்மா இருக்க மாட்டோம். இன்ஜின் சீர் ரெடி பண்ணுறது, போட்டு ஃபைபர் போட்டு ரெடி பண்ணுறது, வலையை ரெடி பண்ணுறது எல்லாத்தையும் சீர்படுத்தி நாங்கள் வச்சுப்போம்.
இப்போ அந்த தொழில்நுட்பங்கள்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்க, அதெல்லாம் பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாம் சார். வளர்ச்சின்றது நிறைய இருக்குது சார், சொல்லிகிட்டே போகலாம். எங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொலை தூரத்துக்கு போனோன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஜிபிஎஸ்னு ஒன்று கொடுத்தாங்க, இருக்குது, இன்னி வரைக்கும் கூட இருக்குது. இப்போ தொலை தூரத்தில் போகிறோம், ஆழ்கடலில் போகிறோம், அரசு கொடுத்த ஜிபிஎஸ் கருவி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அங்கேருந்து நாங்கள் வாக்கியில் ஜிபியில் பேசும்போதோ அடுத்தவங்களை தொடர்பு கொள்ளும் போதோ எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குது. இது ரொம்ப பெரிய வளர்ச்சியாக நாங்கள் கருதுகிறோம்.
மீன் பிடிக்க செல்லும்போது மீன்கள் மட்டும் இல்லாமல் மற்ற கடல்வாழ் உயிரினங்கள், அரிய வகை இனங்கள் அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லைங்களா?
கிடைக்கும் சார். கிடைக்கும் போது நாங்கள் எடுத்துகிட்டு வரமாட்டோம்.
ம்.
அதை நான் கிடைச்சி மறுபடியும் ரிட்டர்ன் கடலில் தான் விட்டுருவோம். நீரோட்டத்தை கண்டுபிடிச்சி எங்களுக்கு சொன்னதே அந்த ஆமைகள் மட்டும்தான். அதை பேஸ் பண்ணி தான் நாங்களே தொழில் பண்ணோம். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது.
மீன் பிடிக்கிறதுல என்னென்ன தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு, அதுக்கு ஆலோசனைகள் அதெல்லாம் வேணும்னா எங்கே அணுகுவீங்க, யார்கிட்ட கேட்பீங்க?
இந்த தொழில்நுட்பத்தை பற்றி சொல்கிறதுக்கு எங்களை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது சார். அவங்க தான் எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. புயல் மழை காலங்களில் தொழிலுக்கு செல்லக்கூடாதுன்றது ஒரு முன்னறிவிப்பு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு உபயோகமான திட்டங்கள் சில பல இருக்குதுன்னு அவங்க தான் சொல்லுவாங்க. இன்சூரன்ஸ் போட்டு எங்களுக்கு அதுக்கு ஒரு உதவித்தொகை வழங்குறதுக்கு ஒரு திட்டம் சொல்லுவாங்க. அதுவும் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலம் தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் எங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலியமாக தான் எங்களுக்கு ஒரு அறிவிப்பு வரும். அவங்க தான் எங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க.
இந்த தொழில்நுட்பங்கள்லாம் மீன்வள கல்லூரியில் அந்த மாதிரிலாம் கேட்டு தெரிஞ்சுக்குவீங்களா?
ஆ சொல்லுவாங்க சார். அவங்களும் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை இல்லை இருமுறை வந்து நிறையா கேம்ப் நடத்தி விழிப்புணர்வு மாதிரி நடத்துவாங்க. எங்களுக்கு சில பல கருத்துக்கள், மீன் இனத்தை பற்றி, மீன் வளர்ப்பை பற்றி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே. நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
மருதாணி, ஆ, கடல் நீர்ல பல வகையான மீன்கள் இருக்கு, சிறுசு பெருசுன்னு. அதே போல ஏரியிலயும் சில வகை மீன்கள் இருக்கு. ஆனா இப்ப பேக் வாட்டர், அதாவது கடலும் ஏரியும் சேர்ற இடத்துல சில வகை மீன்களை வளர்க்கறாங்க.
அட அப்படியா?
ஏன் அப்படி வளர்க்கறாங்க? இதுல அப்படி என்ன லாபம் வரும்? இதோ எடுத்து சொல்றாங்க கோட்டை குப்பம் எஸ் பெருமாள் அவங்க.
மீன்பிடி அனுபவங்கள், மீன் வளர்ப்பு அனுபவங்கள், இதை பற்றி சொல்லுங்களேன்.
முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கத்தின் மூலயமா வந்து நாங்கள் பயிற்சி பெற்றோம் சார்.
என்ன பயிற்சிங்க?
மீனை வந்து எப்படி வளர்க்கணும், சீ வாட்டரில் எந்த ஃபிஷ்ஷை வளர்க்கலாம், பேக் வாட்டரில் எந்த ஃபிஷ்ஷை வளர்க்கலான்றதை எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா சிஎம்எஃப்ஆர்ஐ அவங்க சி சம்மந்தப்பட்ட எல்லா மீன்கள் வகைகளும் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. சீல வந்து பருவநிலை மாற்றங்களை எங்களால் சமாளிக்க முடியல சார். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை டைமில் வந்து கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும்.
ம்.
மீன்களுக்கு தீவனம் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார்.
ம்.
அதனால் ரொம்ப பாதிப்புக்குள்ள ஆகிறனால நாங்கள் பேக் வாட்டரில் வந்து பண்ண ஆரம்பிச்சோம். கடல் ஏரியும் இணையிற இடத்துல இப்போ எங்களுக்கு வந்து கடல் மீனும் வளர்க்கக்கூடிய அளவுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கடல் தண்ணி இருந்தது. நம்ம மீன் வளர்க்க முடியுமான்றது மத்திய அரசாங்கத்து மூலிமா சயின்டிஸ்ட்லாம் வந்து அதை மண்ணை டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியோட வளம் எப்படி இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து எங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
அதாவது கடல் பகுதி உள்ள நிலப்பகுதிக்கு வரக்கூடிய இடம் இல்லைங்களா?
வரக்கூடிய இடம்.
உள்நோக்கி வரக்கூடிய இடம்.
ஆமாம் சார்.
சாதாரண கடல் பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
இப்போ நம்ம ஏரி எடுத்துக்கிட்டோம்னா வச்சுங்களேன், ஏரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோடைய வேகம் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏரியில் வந்து ஒவ்வொரு சிறு சிறு ஏரிகளுடைய கெனால்ஸ் லேக் ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இணையும்.
ம் ம் ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலங்கலான தண்ணியும் வரும், ரொம்ப பாசிகள் அடைஞ்ச தண்ணிகளும் வரும், கலர் சேர்ந்த ஒரு மரத்தடியில் வர தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகி வரும்போது அங்கே வந்து நிறையா ஃபங்கஸ் ஏற்படும் சார். இந்த விஷயங்களை நாங்கள் சந்திக்கிறனால என்ன ஆச்சுன்னா நாங்கள் அந்த முகத்வாரத்தை வந்து அவங்க எங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தாங்க சார். அப்போ அங்கே வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி நோயை வந்து எதிர்கொள்றதில்ல.
இந்த கடற்கரையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் வளர்ப்பீங்க நீங்கள்?
கடல் கரையிலேருந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த ஆறு இணையிற கிராஸ்லிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏரி இருக்கும் சார். ஒரு சிறிய சிறிய ஏரி. இந்த பருவநிலை மாற்றத்தில் வந்து கரையெல்லாம் வெட்டி ஆழப்படுத்தி ஒரு கெனால் போல் ஆக்கி வச்சுருக்கோம். அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதாவது படகுகள் போக்குவரத்து இருக்கிற ஏரியாவும் நாங்கள் சூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஒரு சிறிய சிறிய கெனாலில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கடல் தண்ணியோடைய அலைகள் வந்து கம்மியாக இருக்கும். அதோடைய காற்றும் மழையும் எது வந்தாலும் எங்களால் அதை சமாளிக்க முடியாத அளவுக்கு தண்ணியோட வேகமும் கம்மியாக இருக்கும், ஃபோர்ஸும் கம்மியாக இருக்கும். ஏரியில் வந்து வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற இந்த வெயில் நாட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அது ரொம்ப பின்னடைவு தான் சார் ஏற்படுத்துச்சு. ஆனால் சார் இப்போ வந்து முகத்வாரம், அதாவது எப்படின்னா கடல் தண்ணி எப்பவுமே இருக்கக்கூடிய இடம், அதுக்கப்புறம் தான் ஏரியோட தண்ணிகள் வந்து இணையக்கூடிய இடமா இருக்கும்.
அதனால் இப்போ இருக்கிற பகுதி தேர்வு செஞ்சுருக்கிறீங்க. ம்.
அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
மீனவர்களுக்கான திட்டங்கள்லாம் நிறைய இருக்குது.
ஆமாங்க ஐயா.
என்ன திட்டங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த வளர்ச்சியெல்லாம் அடைஞ்சிருக்கீங்க?
எங்களுக்கு வந்து இந்த கூண்டில் மீன் வளர்ப்பு முறையை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எங்களுக்கு அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபது பர்சன்ட் மானியம், நாற்பது பர்சன்ட் வந்து நாங்கள் எங்களுடைய மூலதனத்தை நாங்கள் கொடுக்கணும்.
மூலதனம். ம்.
அப்போல் கொடுக்கும் பொழுது அது மூலிமா நாங்கள் பயன்பெற்றோம் ஐயா.
இப்போது இருக்கக்கூடிய இந்த மாதிரியான திட்டங்கள், அதே போல் தொழில்நுட்ப வளர்ச்சி, இதெல்லாம் இருக்கும்போது இந்த மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல தொழில் தான் இல்லைங்களா?
உண்மையாக ஐயா, கூண்டில் மீன் வளர்க்கும் திட்டம் வந்ததுக்கு அப்புறமா எங்களுடைய கிராமத்தின் வளர்ச்சி மேலோங்கி இருக்கிறது.
ம்.
என்ன புள்ள, காக்க வேண்டிய கடல் வளங்கள் என்னென்ன அப்படின்னு பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர்கள் முனைவர் இல சுருளிவேல், முனைவர் சா சுதன், ப பவின்குமார், முனைவர் ச அருணா, முனைவர் ரா வேல்முருகன், திருவள்ளூர் மாவட்டம் திருமலை நகர் டி பிரபு, கோட்டைக்குப்பம் எஸ் பெருமாள் இவங்க எல்லாரும் தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க தானே?
இவங்க சொன்ன மாதிரி உணவு சங்கிலிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சங்கிலியை நாம தொல்லை செய்யாம இருக்கணும்.
கடல் வளம் காக்க நாம செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களை நாங்க இந்த விவரங்களை கேட்ட பிறகு தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்.
நானும் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அதோட நாலு பேருக்கும் எடுத்து சொல்லுவேன்ல. அண்ணி, கேட்டு திறக்கிற சத்தம் கேக்குது. பிள்ளைங்க உங்க குரலை கேட்டு ஓடி வராங்க போல இருக்கு. இனி நம்ம வீடு கலகலன்னு இருக்க போது பாருங்க.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.